ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ மீண்டும் அன்பின் ஆசிரியர் அருணாவின் கதைத்தளத்தில் உங்களின் ஆர்ஜே ஸ்வீட் சுந்தரி உங்களோடு மீண்டும். கதையின் தலைப்பு கனவுலகம். ஆம், நல்லதை யார் சொல்கின்றார்கள் என்பது முக்கியமில்லை. எதற்காக சொல்கின்றார்கள், எப்படி சொல்கின்றார்கள், ஏன் சொல்கின்றார்கள் என்பதை உணர்ந்தால் சொல்பவரை விட கேட்பவருக்கே நன்மைகள் அதிகம். நாம் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த வாழ்க்கை இப்பொழுது இல்லாமலே போய்விட்டது. இயற்கை நமக்கு எத்தனையோ பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் நாம் தான் அதை புரிந்து கொள்ளவே இல்லை. அத்தகைய ஓர் கனவான ஒரு உலகத்தை தான் இந்த கதையில் நாம் கேட்கப் போகிறோம். கேட்டு மகிழுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஆசிரியர் அருணாவின் audionovel சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். எங்கள் அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோடு என்றென்றும் இணைந்திருங்கள். உங்கள் லைக் கான்ஸ் கமெண்ட்ஸ்களை கொடுக்க மறந்து விடாதிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் டச் செய்திடுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் செய்திடுங்கள். இப்போது கதைக்குள் செல்வோமா? கதையின் தலைப்பு கனவுலகம். Bye daddy, bye mummy. முகம் முழுவதும் மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்க ஆதேஷ் தனது மனைவி வினாலினி தோளில் கை போட்டுக்கொண்டு அந்த பிளேட்டில் நின்று கை ஆட்ட அவனது பெற்றோரும் மகிழ்வுடன் கையாட்டி பிள்ளைகளுக்கு விடை கொடுத்தனர். ஆதேஷ் இந்தியாவில் இருக்கும் மிகப்பெரிய தொழில் அதிபரின் மகன். இப்போதுதான் திருமணம் முடிந்திருந்த தனது புது மனைவியுடன் அவர்களது பிரைவேட் ஜெட்டில் அவர்களுக்கு சொந்தமான ஒரு அழகிய தீவிற்கு தேனிலவு கிளம்பி இருந்தான். சிறிது நேரத்தில் பைலட் ஃப்ளைட் எடுக்க விண்ணை நோக்கி சீறி பாய்ந்து கொண்டு பறந்தது அந்த விமானம். ஆதேஷும் வினானிலியும் அவர்கள் வயதிற்கே உரிய சிறு சிறு சீண்டல்களுடனும் கொஞ்சல்களுடனும் பயணித்துக் கொண்டிருந்தனர். ஹே வினு பேபி, ட்ரிப்பு பிடிச்சிருக்கா என்று ஆதேஷ் அவள் காதரிகள் குனிந்து மெலிதாய் மீசை உரச கேட்க அதில் வெட்கிச் சிவந்தவளோ ஆம் என்பது போல் மட்டும் தலையை ஆட்டிக்கொண்டாள். ஏ, வாயை திறந்து சொல்லு பேபி, தொழிலை இணைக்க நமக்கு திருமணம் செஞ்சு வச்சிட்டாங்க, இனிதானே ஒருவரை ஒருவர் நாம தெரிஞ்சுக்கணும், சொல்லு பேபி, you like me என்று கேட்க அவனை ஒரு முறை நிமிர்ந்து தலை முதல் கால் வரை ஆராய்ந்தாள் வினாலினி. இருபத்தி எட்டு வயது நிறைந்த அழகிய ஆண்மகன், தெலுங்கு பட கதாநாயகன் போல் ஆறடி உயரமும் முறுக்கேறிய உடற்கட்டுமாய் இருப்பவனை யாருக்குத்தான் பிடிக்காது? பிடிச்சிருக்கு தேஷ் என்றாள் வினாலினி மெதுவாக. வாவ் பேபி தேஷ், இது கூட அழகா இருக்கே, உன்னை போலவே என்று கூறிக்கொண்டே அவள் கைகளை ஆதேஷ் மென்மையாக பற்ற சரியாக அதே நேரம் அவர்கள் ஃப்ளைட் ஒரு முறை பலமாக ஆடியது. அதில் பதறி மனைவியிடம் இருந்து விலகிய ஆதேஷ் ஒரு முறை வேகமாக சுற்றி பார்க்க மீண்டும் ஒரு முறை அந்த ஃப்ளைட் ஏக்குத்தப்பாய் ஆடியது.
அதில் ஏதோ கோளாறு என்று புரிந்து கொண்ட ஆதேஷ், வினு பயப்படாமல் இரு, நான் என்னவென்று பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக பைலட் கேபினுக்குள் சென்றான். அங்கு பைலட்டும் தடுமாறிக்கொண்டிருப்பது புரிய, என்ன ஆச்சு ராஜ் என்றான் Adesh. Some technical fault Adesh, we need emergency landing Raj. அந்த நொடியில் ஆதேஷிடமும் பதட்டம் தொற்றிக்கொள்ள, ஓ காட், பக்கத்தில் எங்காவது சிக்னல் அனுப்ப முடியுதா பார் ராஜ், எங்கிருந்து ரெஸ்பான்ஸ் கிடைத்தாலும் லேண்ட் பண்ணிடு என்று சொல்லிவிட்டு ஒரு நொடி வெளியே எட்டி பார்த்த ஆதேஷ், வினு பயப்பட ஒன்றும் இல்லைடா, கொஞ்ச நேரம் பயப்படாமல் இரு, we will be safe என்றவன் மீண்டும் உள்ளே புகுந்து கொண்டான். அவனும் ஏரோநாட்டிக்கல் தான் படித்திருந்ததினால் அவனுக்கும் ஓரளவு விஷயம் தெரியும். அதிர்ஷ்டவசமாக ஒரு இடத்தில் இருந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்க ஆதேஷ் நம்ப லக்கி என்று கூறிக்கொண்டே சிக்னல் வந்த திசையை நோக்கி விமானத்தை செலுத்தினான் ராஜ். ராஜ் விமானத்தை பார்த்து மெதுவாக லேண்ட் செய்ய வினாலியிடம் வந்தான் ஆதேஷ். பேபி கவலைப்பட வேண்டாம்டா, இப்போ லேண்ட் ஆகிடுவோம், ஏதாவது சின்ன பிரச்சனையாகத்தான் இருக்கும், நானும் ராஜும் சரி பண்ணிடுவோம், ஸோ தைரியமாக இரு, ஓகே? அவளை மெலிதாக அணைத்து கொண்டு ஆதேஷ் கூற, ஓகே தேஷ் என்றாள் வினாலினியும் தன் நடுக்கத்தை மறைத்து கொண்டு. ஒரு வழியாக பெரிதாக சேதாரம் இல்லாமல் விமானம் தரை இறங்கிவிட ராஜிடம் வந்த ஆதேஷ், என்ன பிரச்சனை ராஜ், சரி செய்துவிட முடியும் தானே என்று கவலையுடன் கேட்க, பண்ணிடலாம் ஆதேஷ், பட் டைம் எடுக்கும், ஏதாவது ஹெல்ப் கிடைச்சா நல்லா இருக்கும், பார்ப்போம் வாங்க என்று கூறிக்கொண்டே அவனும் எழுந்தான். மூவரும் ஃப்ளைட் விட்டு கீழே இறங்கி சுற்றுமுற்றும் பார்க்க அழகான இயற்கை காற்று அவர்களை வரவேற்றது. ஒரு பத்தடி நடந்திருப்பார்கள். அவர்களை நோக்கி ஒருவன் வேக நடையுடன் வந்தான். இவர்கள் அருகில் வந்தவன், யார் நீங்க, எங்கிருந்து வரீங்க, என்ன ஆச்சு என்று வரிசையாக ஆங்கிலத்தில் கேட்க ஆதேசும் அவனுக்கு ஆங்கிலத்திலேயே பதில் கூறினான். தங்கள் தீவிற்கு செல்லும் வழியில் விமானத்தில் சிறு கோளாறு ஏற்பட்டு விட்டதால் இங்கு லேண்ட் ஆனதாக கூறியவன், இது எந்த இடம் என்று விசாரிக்க எதிரில் இருந்தவன், அது பற்றி உங்களுக்கு தேவையில்லை, எங்கள் ஆட்கள் விமானத்தை சரி பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க, பண்ணிட்டு கிளம்பலாம், இப்போ என் கூட வாங்க என்று விட்டு முன்னால் நடந்தான். அனைவரும் அவனை மூவருமே பின்தொடர, பயபுள்ள ஒரேடியா கா கஞ்சி குடிச்சிருப்பான் போல, ரொம்ப விரைப்பா சுத்துறானே என்று வாயை வைத்துக்கொண்டு சும்மா இல்லாமல் மின்னாளினி சொல்லி வைக்க முன்னால் சென்று கொண்டிருந்தவனோ பிரேக் அடித்தது போல் சட்டென நின்றான். அவனுக்கு என்ன புரிந்ததோ என்று பயந்து மூவரும் விழிக்க அவர்கள் புறம் திரும்பியவன் தமிழா என்றான் மலர்ந்த புன்னகையுடன். அதற்குள் மூவருமே அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். பின்னே சம்பந்தமில்லாத ஏதோ ஒரு தீவில் ஒருவன் தமிழ் பேசினா அவர்களுக்கும் ஆச்சரியமாகத்தானே இருக்கும்.
நீ நீங்க தமிழா? இங்க எப்படி என்று ஆச்சரியம் குறையாமல் ஆதேஷ் கேட்க, ம் சொல்றேன், முதலில் நான் சக்தி என்று அவன் கை நீட்ட சிறு சிரிப்புடன் ஆதேசும் கை நீட்டினான். தமிழ் என்றதால் தான் இந்த மரியாதை எல்லாம் கிடைக்குமா? சிரித்துக்கொண்டே ஆதேஷ் கேட்க லேசாக சிரித்த சக்தி, என்ன பண்ண, யாரிடமும் இலக்கமாக நடந்து கொள்ள பயமாக இருக்கு. இப்படி ஒரு இடம் இருப்பது வெளியில் தெரிஞ்சா இங்கே நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கிற எங்க நிம்மதி போயிடுமே என்று கூற மூவருமே அவனை புரியாமல் பார்த்தனர். அதில் மேலும் சிரித்தவன், கொஞ்சம் கொஞ்சமாக சொல்றேன், எப்படியும் நீங்க ஒரு நாளாவது இங்கே இருக்க வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவா இந்த மாதிரி வருபவர்களை வெளியே தங்க வச்சு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டு அனுப்பிடுவோம். நீங்க இங்க இருக்க வேண்டாம், என் வீட்டிற்கு வாங்க. பேசிக்கொண்டே சக்தி முன்னால் நடக்க அவனை மற்ற மூவரும் தொடர்ந்தனர். அந்த வெட்ட வெளி இடத்தை விட்டு வெளியே வந்ததும் கண்ணாடியால் ஆன அழகிய கட்டிடம் ஒன்று இருந்தது. வேறு யாராவதாக இருந்தால் இதோடு சரி என்று கூறிக்கொண்டே அந்த இடத்தை கடந்தான் சக்தி. வெளியில் இருந்து பார்க்கும் போதே அத்தனை அழகாய் இருந்தது அந்த கட்டிடம். கண்ணாடியில் கட்டியிருந்தாலும் ஒரு இரண்டு மாடிதான் இருக்கும். அனைத்திலும் அறைகள் இருக்கும் போல். ஒவ்வொரு அறை பால்கனியிலும் அழகிய செடிகள் இருந்தது. வெளியில் இருந்தே தெரிந்தது அதை பார்க்க. அந்த கட்டிடத்தை விட்டு வெளியே வந்து ஒரு இடத்தில் சக்தி நிற்க அவர்களும் அவனுடன் நின்றனர். ரோடும் அத்தனை சுத்தமாய் இருந்தது. ரோடு முழுவதும் சிறு சிறு இடைவெளியில் பெரிய பெரிய மரங்கள் அழகாய் பராமரிக்கப்பட்டு வருகின்றது என்று பார்த்ததுமே தெரிந்து போனது. சக்தி, நீங்க என்ன வேலை பார்க்கிறீங்க என்று ஆதேஷ் கேட்க, ம் கிட்டத்தட்ட கலெக்டர் போலன்னு வச்சுக்கோங்களேன் என்றான் சக்தி சிறு புன்னகையுடன். அவன் கூறியதை கேட்டு வியந்த ஆதேஷ், என்னது கலெக்டரா? இப்படி ரோட்டில் சுத்திட்டு இருக்கிறீங்க? கொஞ்சமும் ஆச்சரியம் குறையாமல் ஆதேஷ் கேட்க, வேறு எங்க சுத்தணும் ஆதேஷ்? மக்களுக்கு தேவையானதை செய்வதுதானே என் வேலை. அதுக்கு நான் ரோட்டில் சுத்தினாதானே சரிப்பட்டு வரும். சக்தி கூறி முடிக்கவும் ஒரு பஸ் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. வாங்க என்று சொல்லிவிட்டு சக்தி பஸ்ஸில் ஏற மூவரும் அவனை தொடர்ந்து ஏறினர். பஸ்ஸும் மிக நேர்த்தியாக அழகாக இருந்தது. சாதாரண ஜன்னல் தான் பஸ்ஸில். ஆனால் எந்த ஓட்டை உடசலும் இல்லாமல் வேண்டும் என்றாலும் திறந்து கொள்ளும்படியும் வேண்டாம் என்றால் மூடிக்கொள்ளும்படியும் அழகாக இருந்தது. சீட்டும் எந்த ஓட்டையும் இல்லாமல் வெகு நேர்த்தியாக இருந்தது. அவர்களை தவிர மேலும் சிலரும் பஸ்ஸில் அமர்ந்திருந்தனர். சக்தியை பார்த்ததுமே அனைவர் முகத்திலும் ஒரு சிநேக புன்னகை. யாரு சக்தி என்று ஒரு பெரியவர் கேட்க, புது விருந்தாளி மாமா என்றான் சக்தி. அதற்கு மேல் பெரிதாக கேள்விகள் வரவில்லை. ஆளுக்கு ஒரு இருக்கையில் அமர்ந்து கொள்ள ஆதேஷ், வினானிலி, ராஜ் மூவரும் வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தனர். ரோட்டில் பெரிதாக கசகசப்புடன் எந்த வாகனங்களும் செல்லவில்லை. இவர்கள் பஸ் தவிர லாரி போல் சில வாகனங்கள் ஓடியது, அவ்வளவுதான். அதுவும் மிக நேர்த்தியாய் பராமரிக்கப்பட்டு மிதமான வேகத்தில் அழகாய் நகர்ந்து கொண்டிருந்தது.
அவர்கள் சென்று கொண்டிருந்த பஸ்ஸும் ஒரே வேகத்தில் தான் முதலில் இருந்தே சென்றது. ஊருக்குள் செல்ல செல்ல வெளியில் தெரிந்த காட்சிகள் அனைத்தும் அத்தனை அழகாய் இருந்தது. ரோடெங்கும் சிறு இடைவெளியில் தொடர்ந்த மரங்கள், அதையும் தாண்டி உள்ளே சென்றால் வரிசையாக விவசாய நிலங்கள். ஒவ்வொரு நிலத்தின் அருகிலும் சிறிது சிறிதாய் அழகாய் வரிசையாக வீடுகள் வேறு. சக்தி, இந்த வீடெல்லாம் எதற்கு என்று ராஜ் கேட்க, வேலை செய்பவர்கள் ஓய்வெடுக்க, சாப்பிட, தூங்க, குழந்தை இருந்தா பார்த்துக்க, எல்லாத்துக்குமே தான் என்றான் சக்தி. ஓ, அப்ப அவங்க வீடே இதுதானா? ம், வீடெல்லாம் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனதும் வரும். சக்தி கூறியது போலவே சிறிது தூரத்தில் வீடுகளும் வர ஆரம்பித்தது. அவர்கள் கடந்த அனைத்து வீட்டிலும் குறைந்தது ஒரு மரமாவது இருந்தது. மேலும் வீட்டின் அளவு கொஞ்சம் சிறியதும் பெரியதும் என்று மாறினாலுமே எல்லா வீடுகளுமே அளவில் சற்று பெரியதாகத்தான் இருந்தது. மேலும் எல்லா வீட்டிற்கும் பின்புறம் தோட்டம் இருப்பது போலவும் தெரிந்தது. சில வீடுகள் தான் ஒரே போன்று இருக்கின்றது என்று பார்த்தால் அவர்கள் கடந்த அனைத்து வீடுகளுமே கிட்டத்தட்ட ஒரே போல்தான் காட்சியளித்தது. சிறிது தூர பயணத்திற்கு பின்பு ஓரிடத்தில் பஸ் நின்ற பின் எழுந்த சக்தி வாங்க என்று சொல்லிவிட்டு முன்னால் இறங்கினான். அவனுடன் மூவருமே இறங்க இறங்கி இரண்டடியில் சக்தி ஒரு வீட்டின் பெரிய கதவை திறந்தாள். சக்தி, நீ என்பதால் வீட்டின் வாசலிலேயே இறக்கி விட்டுட்டாங்களா? அவனை தொடர்ந்து கொண்டே ஆதேஷ் கேட்க, நான் என்பதால் எந்த தனி சலுகையும் கிடையாது ஆதேஷ். பஸ்ஸில் இருப்பவர்கள் பொறுத்துதான் ஸ்டாப்பிங். ஏறும்போதே அனைவர் வீட்டின் லொகேஷனும் ரெக்கார்ட் செய்யப்பட்டுவிடும். அதற்கு தகுந்தாற்போல் பஸ் நிற்கும். பேசிக்கொண்டே வந்த சக்தி கதவை தட்ட அழகிய இளம் பெண் ஒருவர் வந்து கதவை திறந்தார். மேலும் வெளியில் இருந்து பார்க்கும்போது மிக பெரிதாக தெரிந்த வீடு உள்ளே வந்து பார்த்தால் பல சிறிய சிறிய தனி வீடுகளாக இருந்தது. இது என் மனைவி ரஞ்சனி என்று சக்தி அறிமுகப்படுத்த அவளும் இவர்களை பார்த்து உள்ளே வாங்க என்று வரவேற்றாள். சக்திக்கு முப்பது வயது இருக்கும், ரஞ்சனிக்கு இருபத்தைந்து வயது இருக்கலாம். அளவான உடல்வாகு, நீண்ட கூந்தல், நேர்த்தியான உடை என அழகாய் இருந்தார். இவர்களுக்கு அதே நேரத்தில் பஸ்ஸில் பார்த்தவர்களும் ஞாபகம் வந்தனர். அவர்களும் எந்த வயதாக இருந்தாலும் நிச்சயம் எந்த நோய் நொடியும் இல்லாமல் மிக ஆரோக்கியமாகவே இருந்தனர் என்று பார்த்த உடனேயே தெரிந்து போனது. மற்ற வீடெல்லாம் யார் இது சக்தி என்று கேட்டுக்கொண்டே ஆதேஷ் அமர, எல்லாருமே என் சொந்தக்காரங்க தான் ஆதேஷ். இங்கு சொந்தங்கள் அனைவரும் ஒரே இடத்தில்தான் இருப்பது. அதான் வீடெல்லாம் கொஞ்சம் பெரிது பெரிதாக இருக்கும். ரஞ்சி, குழந்தைகள் எங்கே என்று சக்தி மனைவியிடம் கேட்க, அக்கா வீட்டில் இருக்கிறா சக்தி, கூட்டிட்டு வர சொல்றேன் என்றவள் ஒரு நிமிஷம் என்று மூவரிடமும் கேட்டுக்கொண்டு பின்னால் சென்றாள்.
மீண்டும் வந்தபோது அவளுடன் ஒருவன் சேர்ந்து வந்தான். இருவர் கைகளிலும் இளநீர் இருந்தது. அதை நால்வருக்கும் கொடுத்துவிட்டு, நீங்க பேசிட்டு இருங்க, நான் சமைக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு ரஞ்சனி உள்ளே செல்ல, நானும் வரவா என்றாள் வினாலினி. வாங்களே என்று அவளையும் அழைத்து கொண்டே சென்றாள் ரஞ்சனி. இருவரும் கிச்சன் நோக்கி செல்ல, எனக்கு பெருசா சமைக்க எல்லாம் தெரியாதுங்க, ஏதாவது காய் நறுக்கி தரேன் என்று வினாலினி கூற அவளை பார்த்து சிரித்த ரஞ்சினியும், முடிந்ததை செய்யுங்கம்மா போதும் என்று விட்டாள். சமையல் அறைக்கு சென்றதும் சின்னா சின்னா என்று ரஞ்சினி குரல் கொடுக்க அவளுடன் இளநீர் எடுத்து வந்த பையன் வெளியே வந்தான். போய் காய்கறி பறிச்சிட்டு வாப்பா என்று கூறி ரஞ்சினி ஒரு கூடையை அவன் கைகளில் கொடுக்க அதை எடுத்துக்கொண்டு நகர்ந்தான் சின்னா. அவன் சென்றதும் ரஞ்சனியை பார்த்த வினாலினி, ஏமா காய்கறி எதுவும் இல்லையா என்று கேட்க, இல்லம்மா, இங்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா எடுத்துதான் சமைப்பது. ஏற்கனவே கொஞ்சம் இருக்கு, இப்போ எல்லோருக்கும் செய்யணும் இல்லையா, அதான் இன்னும் கொஞ்சம் எடுத்து வர சொன்னேன். பின்னாடி தோட்டம் பார்க்கிறியா? ரஞ்சினி கேள்விக்கு வேகமாக தலையாட்டினாள் வினாலினி. அவளை அழைத்து கொண்டு பின்னால் வந்து தோட்டத்தை சுற்றி காண்பித்தாள் ரஞ்சனி. ஒரு பக்கம் முழுவதும் காய்கறி தோட்டம், மறு பக்கம் முழுவதும் பழத்தோட்டம், ஒரு பக்கம் முழுவதும் பூந்தோட்டம் என ஏதோ அழகிய கிராமத்திற்குள் நுழைந்தது போல் இருந்தது அந்த இடம். ரொம்ப அழகா இருக்கு ரஞ்சனி. அந்த இடத்தை சுற்றி பார்த்து கொண்டே வினாலினி ஆச்சரியம் குறையாமல் பேச, இங்கு இது கட்டாயம் வினாலினி, எல்லோர் வீட்டிலும் காய்கறி தோட்டமும் பழத்தோட்டமும் நிச்சயம் இருக்க வேண்டும். அரசே பராமரிக்க ஏற்பாடு செய்துவிடும். இங்கு எல்லாமே இயற்கைதான் அம்மா. எங்கள் மண்ணிலேயே விளையும் அரிசி இது, கோதுமை மற்றும் எல்லாமே அதே போல் காய்கறி பழங்கள் எல்லாம் வீட்டிலேயே காய்ப்பதுதான். ரஞ்சனி பேச பேச வினாநிலையின் ஆச்சரியம் அதிகரித்து கொண்டேதான் போனது. பாக்கெட் உணவுகள், பாஸ்போர்ட் எங்குமே கிடைக்காதா இங்கு? கண்கள் விரிய வினாலினி கேட்க, இல்லைம்மா, எல்லாமே ஃப்ரெஷ் மட்டும்தான். எந்த கடைக்கு சென்று நீ எது கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும். ஓ. ரஞ்சனி பேசிக்கொண்டிருக்கும் போதே சின்னா வந்துவிட அனைவரும் உள்ளே வந்துவிட்டனர். ஹாலில் அமர்ந்திருந்த ஆதேஷும் ராஜும் சக்தியுடன் பேசிக்கொண்டிருக்க சக்தியின் குழந்தையுடன் மேலும் சில பெரியவர்களும் அவர்களை பார்க்க வந்தனர். சக்தி தனது ஆறு வயது மகளை அவர்களுக்கு அறிமுகப்படுத்திவிட்டு அவர்களை பற்றி அனைவரிடமும் ஒரு முறை பொறுமையாகவே கூறினான். சற்று நேரத்தில் உணவு தயாராகிவிட அனைவருக்கும் கீழே அமர வைத்து வாழை இலையில் உணவு பரிமாறினர்.
பிறந்ததில் இருந்தே பணக்கார வீட்டில் பிறந்து வளர்ந்தவர்களுக்கு இதெல்லாம் மிகவும் பழைய விஷயங்களாகத்தான் தோன்றியது. இவ்வளோ பெரிய வீடெல்லாம் கட்டி இருக்கிறீங்களே சக்தி, ஒரு டைனிங் டேபிள் போடலாமே என ராஜ் கேட்டே விட லேசாக சிரித்த சக்தி, நம் உடலுக்கு வேலையே கொடுக்காமல் வாழ சொல்றீங்க ராஜ். கீழே உட்கார்ந்து சாப்பிடுவது சாப்பிடும் நமக்கும் நல்லது, குனிந்து பரிமாறுவது பெண்களுக்கும் நல்லது. முடியவில்லை என்றால் மாற்று ஏற்பாடு இருக்குது. ஆனால் நன்றாக இருப்பவர்களுக்கு அது தேவையில்லை ராஜ். அழுத்தம் திருத்தமாக சக்தி கூற அவர்களும் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. ஆமாம், எல்லோருமே ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒரே பெரிய வீட்டில் இருக்கலாமே, எதற்கு இப்படி ஒரு காம்பவுண்டிற்குள் பல வீடுகள் என்றான் தேஷ் யோசனையாக. ஒரே வீட்டில் இருந்தால் நிறைய உரிமை பிரச்சனைகள் ஆதேஷ், அதனால் பிரச்சனை பெரிதாகி குடும்பமே பிரிந்து விடுகின்றது அல்லவா? இப்படி இருப்பதால் அவரவர் வீடு அவரவர் ராஜ்யம். அதே நேரத்தில் எந்த சொந்த பந்தமும் விட்டும் போகாது. குழந்தைகளுக்கும் அனைத்து உறவும் கிடைக்கும். மீண்டும் சக்தியின் பேச்சு அவர்களை பிரமிப்பில்தான் ஆழ்த்தியது. அனைவரும் உண்டு முடித்ததும் ஆதேஷிற்கும் விழானிலுக்கும் தன் வீட்டிலேயே ஒரு தனி அறை கொடுத்த சக்தி ராஜிற்கு அவன் அக்கா வீட்டில் இருந்த தனி அறையில் ஓய்வெடுக்கச் சொன்னான். அனைவர் வீட்டிலும் ஒரு விருந்தினர் அறை அதிகம் இருந்ததினால் இந்த ஏற்பாடு அது. அவர்களும் களைப்புடன் படுத்து நன்றாக உறங்கி மாலை வேளையில் எழுந்து வந்தனர். ஆதேஷ் எழுந்து வந்தபோது அவனுக்கு குடிக்க சுவையான சத்து மாவு கஞ்சி கொடுக்கப்பட்டது. ம், இதுவும் நல்லாத்தான் இருக்கு என்று ஆதேஷ் ரசித்து குடிக்க வினாநிலையும் அதை குடித்துவிட்டு ரஞ்சனியுடன் சென்று விட்டாள். மாலை நேரத்தில் அங்கு குழந்தைகளுடன் பெரியவர்களும் ஏதாவது விளையாடுவது வழக்கம். அதில் வினாநிலையும் கலந்து கொள்ள பொழுது அவர்களுக்கு அழகாய் கழிந்தது. இவர்களை பார்த்து கொண்டே வீட்டு வாசலில் இருந்த இருக்கையில் ஆதேஷ், சக்தி, ராஜ் மூவரும் அமர்ந்திருந்தனர். உங்க ஃப்ளைட் பார்க்க ஆட்கள் அனுப்பியிருக்கிறேன் ஆதேஷ், மேக்சிமம் நாளைக்கு ரெடியாகிவிடும் என்றான் சக்தி. Thanks சக்தி என்ற ஆதேஷ், உங்க ஊர் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சக்தி. எல்லாமே வித்தியாசமாக இருக்குது, ஆனா அருமையாக இருக்கு, இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கு என ஆதேஷ் கேட்க, சொல்வது என்ன, சுத்தியே காட்டுறேன், வாங்க சைக்கிள் ஓட்டுவீங்களா என்று சக்தி கேட்க, ஓ கண்டிப்பா போகலாம் சக்தி என்று ஆதேஷும் ராஜும் எழுந்துவிட்டனர். ஆமாம், உங்க ஊரில் பைக் கார் எதுவும் நான் பார்க்கவில்லையே, எதுவுமே இல்லையா என்று ஆதேஷ் கேட்க, நோ ஆதேஷ், எதுவுமே கிடையாது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான். எமர்ஜென்சி என்றால் எந்த நொடி வேண்டுமானாலும் ஆம்புலன்ஸ் வந்துவிடும். எமர்ஜென்சிக்கு வாகனங்கள் இருக்கு, மற்றபடி தேவையில்லாமல் பொல்யூஷன் பண்ணுவதில்லை.
பக்கத்தில் போகவெல்லாம் சைக்கிள் தான். பேசிக்கொண்டே சக்தி முன்னால் கிளம்ப இருவரும் அவனை பின்தொடர்ந்தனர். அவர்களை முதலில் பக்கத்தில் இருந்த ஒரு ஸ்கூலிற்கு அழைத்துச் சென்றான் சக்தி. இதுவரை அவர்கள் பார்த்தது போலவே மிக நேர்த்தியான கட்டிடமும் அது. ஆனால் ஒரு ஃப்ளோர் கூட அதிகம் இல்லை, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். அதனால் ஸ்கூல் கொஞ்சம் அகலமாகவே இருந்தது. மேலும் அனைத்து விளையாட்டு திடல்களும் பள்ளிக்குள்ளேயே இருந்தது. அன்று பள்ளி நேரம் முடிந்திருந்ததினால் அங்கு மாணவர்கள் யாரும் இல்லை. சில வகுப்பறைகள் சக்தி காண்பிக்க அனைத்திலுமே பிளாக் போர்டு தாண்டி நிறைய உபகரணங்கள் இருந்தது. இதெல்லாம் என்ன சக்தி என்று ஆதேஷ் கேட்க, பிராக்டிக்கல் கிளாஸ் ஆதேஷ், எல்லாமே வெறும் ஏட்டுப்பாடம் மட்டும் பத்தாது இல்லையா? அனைத்துமே பிராக்டிக்கலாகவும் பிள்ளைகள் படிப்பார்கள். எந்த படிப்பு சுமையும் கிடையாது. சரியாக சொல்லணும்னா ஸ்கூலுக்கு வரணும்னா நம் குழந்தைகள் எல்லோருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அவன் கூறியதை கேட்டுக்கொண்டே அனைத்தையும் சுற்றி பார்த்தவர்களுக்கு அனைத்தும் எந்த அளவு நேர்த்தியாய் இருக்கின்றது என்று புரிந்து போனது. அடுத்தது சக்தி அவர்களை அழைத்துச் சென்றது ஒரு மருத்துவமனை. அதிக கூட்டம் இல்லை. ஒருவர் இரண்டு பேர் இருந்தாலே அது அதிகம். எங்கும் அதிகம் காத்து வாங்கும் தொழில் இதுதான் என்று சக்தி மருத்துவமனையை காட்ட உச்சக்கட்ட அதிர்ச்சியுடன் அவனை ஆதேஷும் ராஜும் பார்த்தனர். இதுவரை சொன்னதை விட இது மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தான் அவர்களுக்கு இருந்தது. என்ன சொல்ற சக்தி? டாக்டருக்கு படிக்க எவ்வளவு செலவாகும்? அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் எப்படி சம்பாதிப்பாங்க என்று ஆதேஷ் ஆச்சரியம் குறையாமல் கேட்க, அவர்களை புருவம் சுருங்க பார்த்த சக்தி, செலவா? நோ ஆதேஷ், இங்கே டாக்டர் சீட் ஃப்ரீ. மருத்துவம் படிக்க ஆர்வமுள்ள பிள்ளைகள் அதற்கு தகுந்தாற்போல் நன்றாக படித்தால் டாக்டருக்கு ஃப்ரீயாகவே படிக்கலாம். என்ன, இதில் நுண்ணிய அறிவு இருந்தால் மட்டுமே படிக்க முடியும். உயிருடன் விளையாடும் விஷயம் இல்லையா? அதனால் அதில் கவனம் ஜாஸ்தி. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே நிறை மாதமாக ஒரு பெண்ணை அழைத்து வந்தனர். இவர்களிடம் பேசுவதை நிறுத்திவிட்டு வேகமாக அங்கு சென்று அவர்களுக்கு உதவி விட்டு வந்தான் சக்தி. சாரிப்பா, எப்போனாலும் டெலிவரி ஆகலாம்னு சொல்லியிருக்கிறாங்க, அதான் இன்னைக்கே அட்மிட் ஆக வந்திருக்கிறாங்க என்று சக்தி கூற, ஆப்ரேஷனா சக்தி என்றான் ஆதேஷ். மீண்டும் சக்தியிடம் ஒரு புரியாத பார்வையே. எதுக்கு ஆப்ரேஷன் ஆதேஷ்? இதுவரை குழந்தை பிறப்பிற்கு தேவையே இல்லாமல் ஒரு ஆப்ரேஷன் கூட நடந்ததில்லை. குழந்தை உருவான நொடியில் இருந்தே அத்தனை பராமரிப்பு தாய்க்கும் சேய்க்கும் இருக்கும்.
இதை கேட்கும்போது உண்மையாகவே ஆதேஷிற்கும் ராஜிற்கும் இப்படி எல்லா இடங்களிலும் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்ற எண்ணத்தை மாற்ற முடியவில்லை. மேலும் சில இடங்கள் சுற்றிவிட்டு பேசிக்கொண்டே மூவரும் வீட்டிற்கு வந்தனர். உங்க ஊர் எவ்வளவு பெருசு இருக்கும் சக்தி? இந்தியாவில் ஒரு ஸ்டேட் அளவு இருக்கும் என்று முன்னால் இங்கு வந்த ஒருவர் கூறினார் ஆதேஷ். இங்கு யார் ஆட்சி சக்தி? மக்கள் ஆட்சிதான் ஆதேஷ். ஒரு ஹெட் அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் மாதிரி. அவர் தலைமையில் தான் எல்லாமே இயங்குது. இப்போது ஆட்சியில் இருப்பவர் கடந்த பத்து வருடங்களாக இருக்கின்றார். அவரால் முடியவில்லை எனும் பொழுது அவருக்கு உறுதுணையாக இருக்கும் வேறு ஒருவருக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்துவிட்டு அவரை விலகிக் கொள்வார். எங்கள் இடத்தை முழுக்க முழுக்க நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்கள் மட்டுமே ஆட்சியில் இருக்க முடியும். மக்களுக்கு பிடிக்கலைனா உடனே விலகித்தான் ஆக வேண்டும். இங்கு எல்லோருமே முக்கால்வாசி நேர்மையாகத்தான் இருப்பாங்க ஆதேஷ். தவறுகள் அதிகம் நடப்பதில்லை. கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே நல்லாவே போகுது. பேசிக்கொண்டே அவர்கள் வீட்டை அடைந்துவிட, ம் ஆமா, நீங்க எப்படி இங்க தனியா? இத்தனை பெரிய ஒரு ஊர் இருப்பது வெளியவே தெரியவே இல்லையே சக்தி. இவ்வளவு அழகா எல்லாமே பராமரிக்கிறீங்க. வெளியில் தெரிஞ்சா எல்லாத்தையுமே இதே போல் மாத்தலாமே சக்தி. சிறு ஆற்றாமையுடன் ஆதேஷ் கேட்க, நாங்க வெளியில் தெரிந்தால் வெளி உலகம் மாறுமா? நாங்க மாறுவோமா ஆதேஷ்? அழுத்தமாக சக்தி கேட்க ஆதேஷிடம் பதில் இல்லை. நிச்சயம் எதிர்மறையாக முடிய வாய்ப்பிருப்பதாகவே அவனுக்கு தோன்றியது. ஆதேஷ் ஒரு இயற்கை சீரழிவில் முழுவதுமாக அழிந்துவிட்டது என்று அனைவரும் முடிவு செய்துவிட்ட ஒரு இடத்தின் தமிழ் பேசும் மக்களின் மிச்சம் நாங்க. இங்கு அனைத்தும் ஆரம்பிக்கும் பொழுதே மிகச் சரியாக ஆரம்பித்து பல வருடங்கள் கடந்து இன்று வரை இயற்கை வளங்கள் மாறாமல் மிக அழகாய் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. வெளியில் நடப்பது எங்களுக்கும் தெரியும் ஆதேஷ். நாங்க அதில் கலக்க விரும்பவில்லை. எங்கள் வாழ்க்கை இங்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மிக அமைதியாக அழகாக போகுது. அது அப்படியே போகட்டும், விட்டுடுங்க. மிக அழுத்தமாக சக்தி பேசி முடிக்க அவன் பேசுவதில் இருந்த உண்மை உரைக்க ஆதேஷும் ராஜும் அமைதியாகிவிட்டனர். அன்றைய பொழுது அதற்கு பின்பும் அழகாவே கழிந்தது. இரவு தங்கள் அறையில் படுத்திருந்த ஆதேஷிற்கும் வினாநிலைக்கும் மனதிற்குள் மிகவும் நிறைவாய் இருந்தது. ஜன்னல் திறந்து வைத்துக்கொண்டு இயற்கை காற்றுடன் தூங்குவது ஒரு வரம் அல்லவா? பேசாமல் இங்கேயே இருந்திடலாம்னு தோணுது இல்ல தேஷ்?
அவன் தோளில் சாய்ந்து கொண்டு வினாலினி கேட்க, ஆமாம் பேபி, நமக்கு மட்டும் குடும்பம் இல்லாமல் இருந்திருந்தால் நானும் இங்கேயே தான் இருந்திருப்பேன்டா. என்ன செய்ய, நம்மை நம்பி குடும்பம் இருக்கின்றதே. இந்த இடம் நமக்கு ஒரு அனுபவம் பேபி. இதை முன் உதாரணமாக வைத்துக்கொண்டு நம் ஊரையும் மாற்ற முயற்சிப்போம். தெளிவாக ஆதேஷ் பேச, கண்டிப்பா முயற்சிப்போம் தேஷ் என்று சொல்லிவிட்டு கண்ணயர்ந்தாள் வினாலினி. மறுநாள் மதியம் அவர்கள் விமானம் தயாராகிவிட்டது. மூவருக்கும் கிளம்புவதற்கு முன் உடம்புக்கு நல்லது என்று கூறி ஒரு மூலிகை சாறு கொடுத்தனர். அதை குடித்துவிட்டு மூவரும் அனைவரிடமும் விடை பெற்றுக் கொண்டு கிளம்பினர். அவர்களை விமானத்தில் ஏற்றிவிட்டு சக்தி புன்னகையுடன் கையாட்ட நிறைந்த புன்னகையுடன் கையசைத்துவிட்டே மூவரும் கிளம்பி சென்றனர். மெதுவாக மேலேறி பறக்கும் விமானத்தை கீழே நின்று பார்த்து கொண்டிருந்த சக்தியின் புன்னகை கொஞ்சம் கொஞ்சமாக விரிந்தது. காலையில் அவர்கள் குடித்த மூலிகை சாறின் மகிமை மறுநாள் காலை அவர்களுக்கு ஒன்றும் பெரிதாக ஞாபகம் இருக்காது. எல்லாம் ஏதோ கனவு போல் இருக்கும். சக்தியும் அந்த ஊர் மக்களும் யாரையுமே நம்ப தயாராக இல்லை. அதனால் இங்கு வரும் அனைவருக்குமே அந்த மூலிகை சாறு கொடுத்துத்தான் அனுப்புவார்கள். அவர்கள் கனவென்று இதை நினைத்து அந்த கனவை நினைவாக்க முயன்று முன்னேறி கொண்டால்தான் உண்டு. விமானம் கண்ணை விட்டு மறைந்ததும் மலர்ந்த புன்னகையுடன் தன் கடமையை செய்ய கிளம்பிவிட்டான் சக்தி. ஆம், இயற்கையை பாதுகாத்தால் நாமும் இயல்பாக இயல்பான வாழ்வு வாழலாம். எந்த ஒரு பொல்யூஷனும் இல்லாமலே. நாம் அதை அனைவருமே யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஒருத்தர் மட்டும் யோசித்து பிரயோஜனமே கிடையாது. மக்கள் அனைவரும் அதை யோசிக்க வேண்டும். அரசாங்கம் அதை செயல்படுத்த வேண்டும். முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்பவனே மக்களின் தலைவன். அதை யார் செய்கின்றார்களோ அவர்களே மக்கள் தலைவன். ஆம், நாம் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தால் இயற்கையும் நம்மை வாழ வைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கும் வரை காத்திருங்கள். உங்கள் ஸ்வீட் சுந்தரியின் குரல் ஒலிக்கு நன்றி.